மாபெரும் ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே கொலை வெறி தாக்குதல் நடத்திய கொலை வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை தூக்கிலிடு, தூக்கிலிடு. வன்கொடுமை அரங்கேற்றிய கும்பலை உடனடியாக தூக்கிலிடு. திமுக அரசு, தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, அரிய நாயகி புரத்தை சேர்ந்த அரிய நாயகி புரத்தை சேர்ந்த இளைஞனை, தலித் ஈழ இளைஞனை, ஷெட்யூல் ஈன இளைஞனை, படிக்கும் இளைஞனை, பேருந்து சென்ற இளைஞனை வழி மறித்து வெட்டி சாய்த்தது, வழி மறித்து கொலை வெறி கும் சாதிய வன்மத்தை ஆதரிக்கும் தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா? திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே சாதிய வன்மம் பெருகி போச்சு. ஓங்கி ஒலிக்கும் எங்கள் குரல், கூரல் ஒலிக்கட்டும், நாடெங்கும் பரவட்டும்.
பள்ளி தேர்வுக்கு செல்கின்ற மாணவனை பேருந்தில் வழிமறித்து உடன் படிக்கின்ற மாணவர்களே வெட்டுகின்ற ஒரு சம்பவம் இந்திய துணைக்கண்டத்திலே இதுதான் முதல் முறையாக இருக்கும். நாம் கேள்விப்பட்டிருப்போம், கல்லூரியில் கூட வேறொரு கல்லூரிக்கும் கல்லூரிக்கும் அவர்கள் படிக்கின்ற கல்லூரிக்கும் பிரச்சனைகள் வரும். அது ஒரு சாதாரணமாக பிரச்சனைகளோடு முடிந்துவிடும். ஆனால் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சிறு வயதிலேயே, அதிலும் சாதி வன்மம் கொண்டு சாதி வன்மத்தோடு ஒரு தலித் மாணவனை வெட்டுகின்ற ஒரு சூழல் தமிழகத்திலே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அரங்கேறி இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம், யார் காரணம் என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
படிக்கின்ற பிள்ளைகள் புத்தகத்தை தூக்க வேண்டிய வயதிலே கத்தியை தூக்குகிறார்கள். ஏதோ பெரியவர்கள் சொல்லுவார்கள், கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு என்று எம்ஜிஆர் கூட ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அப்படி புத்தியை தீட்ட வேண்டிய வயதிலே கத்தியை தீட்டுகின்ற ஒரு கொடுமை தமிழகத்திலே நிலவி வருகிறது. இது என்ன காரணம்? அப்படி என்னதான் நடந்தது என்று பார்த்தால் அதிலே ஒன்றுமே இல்லை. இவன் தாழ்த்தப்பட்ட மாணவன் என்கின்ற ஒரு காரணம், விளையாட்டு தேர்விலே வெற்றி பெற்றிருக்கிறான். அதே நேரத்திலே அவன் படிக்கின்ற பள்ளி பள்ளியிலும் அவன் ஒரு சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறான். இப்படி ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த, தலித் குடும்பத்தை சேர்ந்த, அதிலும் அவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே ஒரு மைனாரிட்டி மக்களாக வாழ்கின்ற பகுதியிலே அவர் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறாமையின் காரணமும் சாதி வன்மையும் இணைந்து அந்த மாணவனுடைய வாழ்க்கையை சீரழிக்க பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு காரணம் அரசாங்கம். ஒரு முறை ஒரு சம்பவம் நடந்தால் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையை வைக்க வேண்டும். மேற்கொண்டு இதுபோல் சம்பவங்கள் தமிழகத்திலே நடைபெறாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது அரசனுடைய கடமை. ஆனால் இதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றது. பல இடங்களிலே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் போதெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டு கொள்ளாத காரணத்தினால் இது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது தொடர்கின்றது. ஆகவே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். தமிழகத்திலே இந்திய துணைக்கண்டத்திலேயே தலித் மக்கள் அதிகமாக தீண்டாமையிலும் வன்கொடுமையிலும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, மத்திய பிரதேசத்தில் இல்லை, பீகார், ஒரிசா, குஜராத் போன்ற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அதிகமாக தமிழகத்திலே நடைபெறுகிறது. காரணம் கேட்டால் பெரியார் மண் என்று சொல்லுகிறார்கள், சமூக நீதி காத்த மண் என்று சொல்லுகிறார்கள், திராவிட மாடல் ஆட்சி இது எல்லோருக்குமான ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கேதான் இது போன்ற வன்மங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கேதான் இது போன்ற அத்து மீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கேதான் இங்கே மனித உரிமை மீறல் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கேதான் தீண்டாமை தலைவிரித்து ஆடுகிறது. இப்படிப்பட்ட இந்த மாநிலத்தில் எந்த முகத்தோடு எப்படி அவர்கள் சொல்லுகிறார்கள் இது சமூக நீதி காத்த மண், சமூக நீதியோடு நடைபெறுகின்ற ஆட்சி, பெரியாருடைய ஆட்சி, இது எப்படி இவர்களால் சொல்ல முடியுது என்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த அரசு இதோடு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும்.
காரணம் என்றால் இது பல மாவட்டங்களில் தொடர்ந்து தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இது போன்ற வன்மங்களிலே அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், இன்றைக்கு திருந தூத்துக்குடி மாவட்டம் என்று பல மாவட்டங்கள் இந்த சாதிய வன்மத்திலே மாட்டிக்கொண்டு முழிக்கின்றது. இதற்கு அரசாங்கம் ஒரு நிரந்தர நடவடிக்கையை, தீர்வை கொடுக்க வேண்டும். அதற்காக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உபகரணங்களை இந்த அரசு வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு தலித் மக்கள் வாழ்கின்ற பகுதியிலே காவலர்களை நிறுத்த வேண்டும். அவர்கள் பள்ளிக்கு போனாலோ அல்லது கல்லூரிக்கு போனாலோ அல்லது வேலை வாய்ப்புக்கு போனாலோ காவல்துறை பாதுகாப்பு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பாதுகாப்பு உபகரண பொருட்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே தெரிவிக்கின்றது. ஆகவே இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்க பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாணவனை நாங்கள் மருத்துவமனையில சென்று பார்த்திருக்கிறோம், ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அவனுடைய இரண்டு கைகளும் விரல்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கால வாழ்க்கை பாழாக போயிருக்கிறது. அவன் எப்படி இந்த சமூகத்தில் அவனால் வாழ முடியும் என்கின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் அந்த மாணவனுடைய வாழ்க்கையிலே வளர்வதற்கு இந்த அரசாங்கம் உதவி புரிய வேண்டும், அந்த குடும்பத்திற்கு உதவி புரிய வேண்டும் என்றுதான் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அவர்கள் வசிக்கின்ற அந்த பகுதிக்கும் காவல்துறையை அவர்களை பாதுகாப்பாக அமைத்து அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணை உருவாக்கி தர வேண்டும் என்று நாங்கள் இங்கே இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.